மக்களே, இன்றைக்கி நம்ம முடி வளர்கிறதுக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம், இது ஒன்று. வெங்காயத்தில் உள்ள சல்ஃபர் உங்களோட முடியை நல்லா வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆலிவேரா. ஆலிவேராவில் உள்ள நிறைய என்சைம்ஸ் உங்கள் மண்டைக்கு நல்ல இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேமேஜ் இல்லாமல் பாதுகாக்கும். அதனால நீங்கள் ஆலிவேரா ஜெல் யூஸ் பண்ணாலும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபெனுகிரிக் அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் ஊற வச்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மண்டைக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். அது உங்கள் முடியை நல்லா வளர செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைஸ் வாட்டர். ரைஸ் வாட்டரில் அதாவது நீங்கள் வந்து அரிசி வடிகட்டின தண்ணியாக இருந்தாலும் சரி, இல்லை அரிசி கழுவுன தண்ணியாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஒரு 2 நாள் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பெட்டர் ரிசல்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரோஸ்மேரி அப்படின்றத பற்றி எனக்கு தெரியாதுங்க. இருந்தாலும் அது உங்களோட ஹேர் நல்லா திக்காக வளர்கிறதுக்கு யூஸ் ஆகும். ரோஸ்மேரி ஆயில் யூஸ் பண்ணாலும் பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக், அதாவது முட்டையில் உள்ள அந்த வெள்ளை கரு இருக்குங்களா, அது உங்களோட முடியை சாஃப்ட் அண்ட் சில்கியாக கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இதில் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க, வேறு ஏதாவது இருந்ததுனால எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக நானும்.